வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சித்ரா பௌர்ணமி 1971, 72, 73 காலகட்டத்தில் நடிகர் திலகம் ஏராளமான படங்களில் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். ஒரு கணக்கு எடுத்தோம் என்றால் 30-35 படங்கள் வரும். அந்த நேரத்தில் பூஜை போடப்பட்ட படங்கள், படப்பிடிப்பு துவங்கிய படங்கள் என்ற வகையில் இது. அதற்கு 10-15 வருடங்களுக்கு முன்பு அறிவிப்பு வந்த படங்களையெல்லாம் சேர்த்து சொல்லவில்லை. எப்படியாவது நடிகர் திலகத்தின் கால்ஷீட் வாங்கிவிட்டு ஒரு வார படப்பிடிப்பு ஷெட்யூல் நடத்திவிட்டால் போதும் என்று ஏராளமான தயாரிப்பாளர்கள் போக் ரோட்டையும் பெசன்ட் ரோட்டையும் முற்றுகையிட்டுக் கொண்டிருந்த நேரம். இந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் புவனேஸ்வரி மூவிஸ், மூன்று தெய்வங்கள் படத்தை தயாரித்தவர்கள். அந்த படம் அவர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் வணிக ரீதியான வெற்றியை கொடுத்ததும் தங்களது அடுத்த படமான இந்த சித்ரா பௌர்ணமியை ஆரம்பித்தார்கள். ஒரு ஷெட்யூல் படப்பிடிப்பு காஷ்மீர் மாநிலத்திலும் நடத்தி முடித்தார்கள். அதன் பிறகு சின்ன சின்ன ஷெட்யூல்கள் நடந்தன. நடிகர் திலகத்தின் அனைத்து படங்களுமே மல்டிபிள் ஷெட்யூல் என்ற வகையில்தான் நிறைவடையும். ஆனால் ஒரு சில நேரங்களில் எத்தனை முயற்சி எடுத்தாலும் சில படங்கள் எங்கேயாவது ஸ்ட்ரக் ஆகி நின்றுவிடும். In spite of best efforts என்று சொல்வார்களே, அதுபோல நடிகர் திலகம் தன் பங்கை செவ்வனே முடித்து கொடுக்க 1976 செப்டம்பரில் படம் தணிக்கை குழுவுக்கு போனது. ஆனால் படத்துக்கு வில்லனாக வந்தது அன்று அமலில் இருந்த அவசர நிலை பிரகடனமும் அதன் காரணமாக திரைப்படங்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளும். ஒரு பழிவாங்கும் கதைக்கு தேவையான குறைந்தபட்ச சண்டை காட்சிகள் கூட இடம்பெற முடியாத சூழல். இன்னும் சொல்லப்போனால் நாயகன் எங்கே ஒளிந்திருக்கிறான் என்பதை கண்டுபிடிக்க அவனின் மருத்துவரை கட்டி வைத்து கசையடி கொடுக்கும் காட்சி. அதில் கூட கசையடியை காட்டாமல் அருகில் உள்ள அருவியை மட்டுமே காட்டுவார்கள். வசனம் மட்டும் ஒலிக்கும். இவையெல்லாம் படத்துக்கு ஒரு டிராபேக்காக மாறியது. செப்டம்பர் மாதத்தில் சென்சாரான சித்ரா பௌர்ணமி அந்த வருடம் தீபாவளிக்கு வெளியிடுவதற்கு அரங்குகள் ஒப்பந்தம் செய்யப்பட்டன. 1976ஆம் வருட தீபாவளி அக்டோபர் 22 வெள்ளிக்கிழமை அன்று வந்தது. 1976 ஜூன் 25 அன்று வெளியான உத்தமன் படத்துக்கு பின்பு அடுத்து வெளிவரும் படம். பொதுவாகவே ஒரு படம் தாமதமாக வந்தால் ஏற்படக்கூடிய ஒரு மந்தம் சித்ரா பௌர்ணமி படத்துக்கும் வந்தது. ஆனால் சித்ரா பௌர்ணமி படத்துக்கு எதிர்பார்ப்பு குறைந்ததன் பின்னணியில் மற்றொரு நடிகர் திலகத்தின் படமும் இருந்தது. அதுதான் இளைய தலைமுறை. யோக சித்ரா பேனரில் ஜி.கே. தர்மராஜ் தயாரித்த படம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கம். நடிகர் திலகம் ஒரு கல்லூரி ஹாஸ்டல் வார்டனாக நடித்திருக்க வாணிஸ்ரீ ஜோடியுடன் பாடல்களும் முன்கூட்டியே ஹிட் ஆகிவிட இந்த படத்தை பற்றிய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தன. போதா குறைக்கு இளைய தலைமுறை படமும் அதே தீபாவளி நாளில் வெளியாகும் என்று விளம்பரம் வந்து அதற்கும் சுறுசுறுப்பாக அரங்குகள் ஒப்பந்தம் செய்யப்பட்டன. தமிழகத்தின் பெரும்பான்மையான ஏரியாக்களில் யோக சித்ரா நிறுவனமே நேரடியாக வெளியிட்டது. மதுரையில் யோக சித்ரா ஒரு விநியோக அலுவலகம் தொடங்கி மதுரை சினி பிரியாவில் படத்தை ஒப்பந்தம் செய்தார்கள். சித்ரா பௌர்ணமி மதுரை ஸ்ரீ மீனாட்சியில் ஒப்பந்தம் செய்யப்பட்டது.
யோக சித்ரா மதுரையில் இல்லாத புதுமையாக அதற்கு முன்பு வெளிவந்த ஒரு சில படங்களை தவிர்த்து டிக்கெட் முன்பதிவு முறையை கொண்டு வந்து டிக்கெட் ரிசர்வ் செய்தார்கள். மீண்டும் ஒரு தீபாவளிக்கு நடிகர் திலகத்தின் 2 படங்கள் வெளியாகின்ற சூழலில் ஓப்பனிங் ஷோவுக்கு இளைய தலைமுறை படத்திற்கு டிக்கெட் புக் செய்யப்பட்டது. படம் வெளியாவதற்கு முதல் நாள் யோகசித்ரா தர்மராஜுக்கு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக ஒருவர் நீதிமன்றத்தை அணுக அது படம் வெளியாவதை நிறுத்தி வைக்கும் உத்தரவு வரை சென்று விட்டது. அதன் பிறகு அவர் அந்த பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்துவிட்டு படத்தை 1977 மே 28 அன்று ரிலீஸ் செய்தது தனி கதை. இளைய தலைமுறை வெளியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் சினிபிரியா தியேட்டர் முன்பு கூட்டம் அலைமோதுகின்றது. படம் வரவில்லை என்று தெரிந்தவுடன் அந்த கூட்டம் மீனாட்சிக்கு வந்தது. அங்கிருந்து மீனாட்சிக்கு மதிய காட்சிக்கு வந்தால் டிக்கெட் கிடைக்கவில்லை. மாலை காட்சிக்கு போனால் அப்போதும் டிக்கெட் கிடைக்கவில்லை. இரவு காட்சிக்கும் கிடைக்கவில்லை. வெறுப்பாகி விட்டது. அன்றைய நாளில் படமே தாமதமாக வந்ததாலும் சற்று அந்நியப்பட்டு போன கதையாக தோன்றியதாலும் அதை ரசிக்க முடியவில்லை என்று இப்போது யோசிக்கும் போது தோன்றுகின்றது. இன்றைக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பார்க்கும்போது போரடிக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். எப்போதும் நடிகர் திலகத்தின் ஒரு 4 படங்களை பற்றி சொல்லும்போது அவை காலாகாலத்தில் வந்திருந்தால் பெற வேண்டிய வெற்றியை பெற்றிருக்கும் என்று குறிப்பிடுவது உண்டு. அதில் தாமதமாக வந்தாலும் வெற்றி பெற்ற படம் என்னை போல் ஒருவன். மதுரை தங்கத்தில் பெரிய அளவுக்கு வசூலித்த இந்த படம் மற்ற நகரங்களில் வெளியாகி ஒரு மாதத்துக்கு பிறகுதான் சென்னையில் வெளியானது. 2 தாமதங்களையும் தாண்டி சென்னை தேவி பரடைஸ் அரங்கில் 70 நாட்கள் ஓடியது என்றால் 72, 73 காலகட்டத்தில் வந்திருந்தால் என்னை போல் ஒருவன் வெள்ளி விழா கொண்டாடியிருக்கும். அதே போன்று பெற வேண்டிய வெற்றியை பெறாமல் போன படங்கள் என்று ரோஜாவின் ராஜா மற்றும் வைரநெஞ்சம் படங்களை சொல்லலாம். அவை 72, 73 வெளியாகி இருந்தால் நிச்சயம் 100 நாட்களை கடந்திருக்கும். நான்காவது படமான சித்ரா பௌர்ணமி அப்படி சொல்ல முடியுமா என்றால் 100 நாட்களை தொடுகின்றதோ இல்லையோ நல்ல ஒரு வெற்றியை பெற்றிருக்கும் என்றே தோன்றும். இன்றைய நாளில் தியேட்டர்களில் மறுவெளியீடு கண்டால் படம் நன்றாகவே போகும் என்றே தோன்றும். சித்ரா பௌர்ணமி பாலமுருகன் மாதவன் கூட்டணியில் வந்த படம். இந்த படம் ஒரு ஒன் டைமென்ஷனல் படம் என்றே சொல்ல வேண்டும். பழிவாங்குதல் என்ற ஒரு அம்சமே பிரதானமாக முன்னிறுத்தப்படும் கதை. பாசம், நகைச்சுவை, காதல் போன்ற விஷயங்கள் படத்தில் இடம்பெற்றிருந்தாலும் அவையெல்லாம் அடக்கி வாசிக்கப்படுகின்றன. பொதுவாக பாலமுருகன் கதைவசனம் எழுதும் படங்களில் பல்வேறு கதை சந்தர்ப்பங்கள், அதில் விழும் முடிச்சுகள், அதனால் ஏற்படும் உணர்ச்சி குவியலான காட்சியமைப்புகள் போன்றவை அவரது ட்ரேட்மார்க் முத்திரையாக விளங்கும். அவர் கதைவசனம் எழுதிய அன்புக்கரங்கள், எங்க ஊர் ராஜா, ராமன் எத்தனை ராமனடி, பட்டிக்காடா பட்டணமா போன்ற பல படங்களில் இதை நாம் காணலாம். இந்த படத்திலும் தாய் தந்தை பாசம், அண்ணன் தங்கை பாசம், ஒருதலை காதல், சின்ன ஜமீனின் காமெடி எல்லாம் இருந்தும் அவை பழிவாங்குதலின் ஒரு பாகமாகவே விளங்குவதால் அந்த பழிவாங்கும் விஷயம் மட்டுமே தூக்கலாக இருப்பது போல ஒரு உணர்வு.
நடிகர் திலகத்தை பொறுத்தவரை ஊதி விடக்கூடிய ரோல், கோபம், வெறுப்பு, பகை, தோல்வி ஆகியவற்றையெல்லாம் அனாயசமாக செய்திருக்கிறார். கதை மலைப்பிரதேச கிராமத்தில் நடக்கிறபடியால் நாயகன் பாத்திரமும் ஒரு மலைவாழ் இனத்தவரை அடையாளப்படுத்துவதாக அமைக்கப்பட்டிருக்கும். அதன்படி அந்த நீண்ட தலைமுடி, தலையை சுற்றி ஒரு ஹேர் பேண்ட் என்ற தோற்றம் தான் படம் முழுக்க. அதிலும் இன்றைய ஃபேஷன் கலரான பர்கண்டி நிறத்தில் தலைமுடி, அதற்கு மேட்சாக ஹேர் பேண்ட், டார்க் கலர்களில் டைட் ஃபிட்டிங் பேண்ட் ஷர்ட் என்று தன் ஸ்டைல் ஃபார்முலாவையும் விட்டுவிடாமல் தோற்றமளிப்பார் நடிகர் திலகம். செந்தூர நெற்றிப்பொட்டின் பாடல் காட்சியில் நார்மல் ஹேர் ஸ்டைலில் விதவிதமான ட்ரெஸ்ஸுகளில் அசத்துவார். படம் முழுக்க அவருக்கு பழகி வந்த குதிரையேற்ற சவாரி என்பதால் அதையும் அனாயசமாக செய்திருப்பார். படத்தில் வேறு எந்த பாத்திரங்களுக்கும் பெரிதாக செய்வதற்கு ஒன்றுமில்லை. அது நாயகி வேடத்தில் வரும் ஜெயலலிதாவாகட்டும், தங்கையாக வரும் விஜயகுமாரியாகட்டும், தங்கை கணவனாக வரும் முத்துராமனாகட்டும், சின்ன ஜமீன் நாகேஷ், ஏன் மெயின் வில்லன் மனோகர் உள்பட. படத்தில் 5 பாடல்கள். அதில் 2 பாடல்கள் படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போது வெளிவந்து பிரபலம் அடைந்துவிட்டன. நடிகர் திலகம் நாயகியை கிண்டல் செய்து பாடும் என்னடி சின்னக்குட்டி போட்ட புள்ளி சரிதானா பாடலும், TMS Susheela ஜோடி பாடலான வந்தாலும் வந்தாண்டு ராஜா பாடலும் தான் முதலிலேயே வெளிவந்து பிரபலமானது. அதிலும் வந்தாலும் வந்தாண்டு ராஜா பாடல் ரொம்பவே பிரபலம். இலங்கை வானொலி அடிக்கடி ஒளிபரப்பு செய்தது. கதையின் போக்கையே அந்த பாடலில் சொல்லியிருப்பார் கவியரசர். நாயகன் நாயகியின் குடும்பம், புதிதாக பிறக்கப் போகும் ஒரு ஜீவன், நாயகனுக்கும் நாயகியின் தந்தைக்கும் இடையே நிலவும் பகை, பழிவாங்க துடிக்கும் நாயகன், தடுக்க நினைக்கும் நாயகி, அதை செய்வதற்கு பிறக்கப் போகும் குழந்தையை அந்த நோக்கில் வளர்க்கப் போகிறேன் என்று சொல்லும் நாயகி. இப்படி கதையின் மொத்த சாரத்தையும் இரண்டே சரணங்களில் எடுத்துச் சொல்ல கவியரசரால் மட்டுமே முடியும். இப்படி ஒரு சூழலிலும் ஒரு டூயட்டின் இனிமை குறையாமல் அதே நேரம் கோபமும் கெஞ்சலும் வெளிப்படும் ஒரு டியூன் அமைத்த மெல்லிசை மன்னர், சந்தோஷமும் ஆவேசமும் குரலில் ஒரே போல பிரதிபலித்த TMS அவர்கள், சந்தோஷத்தையும் உள்ளத்தின் தவிப்பையும் குரலில் கொண்டு வந்த இசையரசி, அதை திரையில் அப்படியே பிரதிபலித்த நடிகர் திலகம் என்று இந்த காட்சி ஒரு கவன ஈர்ப்பு பாடல் காட்சியாக அமைந்துள்ளது என்றே சொல்ல வேண்டும்.